Namakkal மாவட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லாரி பாடி கூண்டு கட்டும் தொழிற்சாலைகள் மின்கட்டண தொகை சுமையாக மாறியிருப்பதாகவும் மின்கட்டணம் குறையும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரவி தர கேட்கலாம்.
அடுத்தபடியாக லாரி பாடிக்கட்டு தொழில் பிரசித்தி பெற்றிருக்கிறது. இங்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறிய மற்றும் பெரிய லாரி பட்டறைகள் இயங்கி வருகிறது. குறிப்பாக இவங்களுடைய பிரச்சனையான மின்சாரம் தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்கு இணைந்திருக்கிறார் கௌரியம்மன் லாரி பாடி பில்டிங் உரிமையாளர் தியாகராஜன் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
இந்த லாரி பாடி பில்டிங்ல மின்சாரத்தினால என்ன பிரச்சனைகள் இருக்குது?
இந்த கொரோனா பிற்பாடு ரொம்ப தொழில் பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு கம்ப்ளீட் பொறுமை நம்ம இது மின்சாரம் வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் ஆறாயிரம் ஏழாயிரம் கட்டுவோமானால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கட்டும்பொழுது பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் ஆகிறது. எங்களுடைய வருமானத்தில் பத்து பர்சன்ட் எங்களுக்கு ரொம்ப ஈபிக்கே செல்லு சென்று விடுகிறது. தொழில் நடத்த முடியவில்லை. கொரோனா ஏற்கனவே கொரோனா காலத்துக்கு பிற்பாடு டோலு, டீசல் இதெல்லாம் நமக்கு அதிகரித்து வண்டிகள் வரத்து குறைந்து விட்டது. ஆளுங்கள்லாம் ரொம்ப சிரமத்துக்குள்ளார்கள். சின்ன சின்ன தொழிற்சாலைகள் நடத்த முடியாத சூழ்நிலை உள்ளது. எனவே இதை மாதம் மாதம் கட்டுவதற்கு அரசாங்கம் ஏற்பாடு செய்யணும். ரெண்டாவது, சிறு தொழிலுக்கு மானியம் இபியில் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஏற்பாடு செஞ்சால்தான் சிறு தொழில் வளரும். விவசாயமும் சிறு தொழிலும் நன்றாக இருந்தால்தான் நாடு நன்றாக இருக்கும். விவசாயத்துக்கு இலவச மின்சாரம் கொடுக்கிறார்கள், ரொம்ப நன்றி. ஆனால் சிறு தொழிலுக்கு இந்த தொழில் முக்கியத்துவமாக மாதம் மாதம் பில் கட்ட ஏற்பாடு செய்ய வேண்டுமாய் தமிழக அரசுக்கு நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம்.
இவர் குறிப்பா வந்து இவர் சொல்லியிருக்காரு, இலவச மின்சாரம் வந்து மானியமா மின்சாரம் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிருக்காரு. இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றுமா?